ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, அதுவும் இந்த மாதத்தில் அதிகபட்சமான பேர் கேட்கக்கூடிய கேள்வி, ஆடி மாதம் குழந்தை பிறக்கலாமா, ஆடி மாதம் குழந்தை பிறந்தா நல்லதா அப்படிங்கிற விஷயத்தை கேட்டிருக்கிறீங்க. பொதுவாகவே அதாவது பிறக்கிற குழந்தைய தடுக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் மட்டுமல்ல வாழ்வியல் ரீதியாகவே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது ஆடி மாதம் குழந்தை பிறந்தது அப்படின்னா தேவையில்லாத கஷ்டம், அல்லது அப்பாவுக்கு கண்டம், அல்லது அம்மாவுக்கு வேறு வகையில் பாதிப்பு, அல்லது குடும்பத்தில் தொடர்ந்து கஷ்டமாகவே இருந்துகிட்டு இருக்கும், நல்லதே நடக்காது அப்படிங்கிற அபசகுணமான எண்ணங்கள் அநேகம் பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது வருந்தத்தக்க வேண்டிய விஷயம். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, பொதுவாகவே ஆடி மாதம் பிறக்கிற குழந்தை அப்படிங்கிறத விட எந்த மாசத்துல குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தை பிறக்கிற நேரம் இருக்கும் இல்லையா, அதாவது குறிப்பிட்ட நாளிகை வினாளிகையில நவ கிரகங்கள் எந்த மாதிரியான அம்சத்தில் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய வம்சம் வாழ வைக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இது ஆடி அப்படிங்கிற மாதிரி இல்லை, எந்த நாளாக இருந்தாலும் எந்த மாதமாக இருந்தாலும் எந்த தேதியாக இருந்தாலும் எந்த திதியாக இருந்தாலும் கிரக நிலைகள் சாதகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா இந்த உலகத்தில் சந்தோஷமான வாழ்க்கையை யாராக இருந்தாலும் வாழ முடியும் அப்படிங்கிறது உண்மை. உலகத்தில் பிறக்கிற எல்லோருமே சந்தோஷமாக தான் வாழணும் அப்படிங்கிறதுக்கு ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசையில தான் பிறக்கும் போதே எல்லா குழந்தையும் அழுகுது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வதற்கு தடை ஏற்படுத்துமா ஆடி மாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. பொதுவாகவே ஆடி மாதத்தில் ஆடி 1ஆம் தேதியிலிருந்து 18 தேதிக்குள்ளே பிறக்கிற பையனாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆடி 18க்கு மேலே பிறக்கும் பொழுது அவர்களுக்கு ஓரளவு நோகாமல் நொங்கு சாப்பிடுவாங்க சொல்லுவீங்க இல்லையா, அந்த மாதிரி நோகாமல் அவங்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய அல்லது சரளமாக ஆடம்பரமான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறதாக பொதுவான சாஸ்திரங்கள் சொல்லி வச்சிருக்குது. அதற்காக ஆடி 1லிருந்து 18 வரைக்கும் பிறக்கிற குழந்தைகளுக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்காது அப்படின்னு நினைக்க வேண்டாம்.
ஜாதகம் பார்க்கும் பொழுது அந்த குழந்தைக்கு நன்மை இருக்குதா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை உண்மையாக தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் ஆடி 18க்கு மேலே பிறக்கிற வந்து பிள்ளைகள், அதாவது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும் ஜாதகம் பார்க்காமலேயே ஓரளவுக்கு அவங்களுக்கு நல்ல காலம் இருக்குங்கிற விஷயத்தை நம்ம யூகிக்க முடியும். ஆனால் ஜாதகம் பார்க்கும்போது அந்த நல்ல காலம் அப்படிங்கிறது எந்த வயசுல வருது அப்படிங்கிறத வந்து முத்தாய்ப்பாக தெரிஞ்சுக்க முடியும். கடந்த 17 வருடங்களுக்கு மேலாக கனடா நாட்டில் வார ராசி பலன் எழுதக்கூடிய முன்னணி தமிழ் பத்திரிகையில் வந்து வார ராசி பலன் எழுதக்கூடிய அமைப்பு எனக்கு ஆண்டவன் கொடுத்ததுனால அங்கே இருக்கக்கூடிய பிரபல்யமான அரசியல்வாதிக்கு ஜாதகம் பார்க்கக்கூடிய, பிரபல்யமான VIP VVIP சம்பந்தப்பட்ட தொழிலதிபர்களுக்கு ஜாதகம் பார்க்கக்கூடிய, பிரபல்யமான மனுஷாளுக்கு ஜாதகம் பார்க்கக்கூடிய பாக்கியம் எனக்கு சாதகமாக கடவுள் கொடுத்ததுனால அந்த அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா, கனடாவில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பெரும்பாலான பிரபல்யமானவங்க ஆடி மாதத்தில் பிறந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். இதில் இன்னொரு விஷயம், ஆடி மாதம்தான் பிறந்தாங்க அப்படிங்கிறத விட அதே ஆடி மாதத்தில் அஷ்டமி திதியில் பிறந்தவங்க இன்றைக்கி ஸ்ரீலங்காவில் வந்து மிகப்பெரிய பதவியில் இருக்காங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயம். எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, ஆடி மாதம் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு நாடி நரம்பு தளர்ந்து நீங்கள் கவலைப்பட்டுற வேண்டாம். குழந்தை வந்து பிறந்தது அப்படின்னா அதற்காக கவலைப்பட வேண்டாம். எந்த மாதத்தில் பிறந்தாலும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி குழந்தை பிறந்த அந்த நேரம் நாளிகை வினாளிகை இருக்கும் இல்லையா, அந்த நாளிகை வினாளிகையில் குழந்தையுடைய ராசி கட்டத்தை பார்க்கும் பொழுது ராசி, அம்சம், நவாம்சம், திரைகானம், பாவகம், சஷ்டியாம்சம் இந்த மாதிரியான நிலைகளை பார்க்கும் பொழுது அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து உறுதியாகவே தெரிஞ்சுக்க முடியும். ஒரு கால் அவங்களுக்கு வந்து சில தடைகள் அல்லது தடுமாற்றங்கள் இருந்தது அப்படின்னா ஆடி மாதம் பிறந்தாலும் ஐப்பசி மாதம் பிறந்தாலும் ஆன்மீகம் அப்படிங்கிறத உங்களை வந்து ஆயுள் முழுவதும் காப்பாற்றும் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் உறுதியாக இருந்துட்டுருங்க. நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடியது, பொதுவான சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு கவலைப்படுற மாதிரி தேவையில்லாத விஷயம், தேவையில்லாத நஷ்டம், தேவையில்லாத அவமானம், தேவையில்லாத கஷ்டம் வரும் பொழுது அந்த மாதிரி நேரத்தில் வந்து சில விஷயங்களுக்காக கவலைப்படலாம். ஆனால் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்துக்கும் எந்த நேரத்திலும் பயப்படக்கூடாது அப்படிங்கிற என்னுடைய அனுபவ மொழியை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக ஒரு குழந்தை ஆடி மாதம் பிறக்குது அப்படிங்கிறதுக்காக கஷ்டம் அப்படிங்கிறத விட அந்த குழந்தைக்கு ஆடி மாதத்திலே வந்து அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத விட அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் கஷ்டம் அல்லது அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத விட அந்த குழந்தையுடைய தகப்பனார் இருப்பார் இல்லையா, அவருடைய ஜாதகத்திலேயே இந்த குழந்தை ஆடி மாதத்தில் பிறக்குமா அல்லது அதிர்ஷ்டமான நேரத்தில் பிறக்குமா அல்லது கஷ்டமான நேரத்தில் பிறக்குமா அப்படிங்கிறது குழந்தையுடைய பெத்தவங்க ஜாதகத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது உண்மையான விதி. இந்த மாதிரியான விஷயங்களை ஆடி மாதம் வந்து குழந்தை பிறந்ததுன்னா நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத விட ஆடி மாதம் பிறந்த குழந்தைக்கு எந்த மாதிரி வழிபாடு அப்படிங்கிற விஷயத்தை ஒரு சில திதிகள் வந்து விதியை கூட மாற்றி அமைக்கும் அப்படிங்கிற சூட்சுமத்துக்கு உட்பட்டு பல்வேறு விதமான வழிபாடுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்ல ராஜயோகம் டைப் பண்ணி விரிவான விளக்கங்களை தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.